பிறந்தநாள் விழா போற்றப்பட்டது. தமிழகத்தில் கப்பலோட்டிய தமிழன், இந்திய விடுதலை போராட்ட வீரரும் செக்கிழுத்த செம்மல் தெய்வத்திரு வ உ சிதம்பரனார் பிள்ளை அவர்களின் நூத்தி ஐம்பத்தி நான்காவது பிறந்தநாள் விழா நாடே போற்றி வருகின்றது. அந்த வகையில் சென்னை துறைமுகத்தில் உள்ள தெய்வத்திரு வ உ சிதம்பரனார் அவர்கள் சிலைக்கு அனைத்து உலக முதலியார் வெள்ளாளர் சங்கங்கள் பேரவையின் தலைவரும் முதலியார் வெள்ளாளர்களின் பாதுகாவலர் திரு வ ப பழனி அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செய்தார். அவருடன் திரு நங்கை கே மணி முதலியார் அவர்கள், வழக்கறிஞர் சங்கர் அவர்கள், திரு கஜேந்திர பாபு அவர்கள், திருமதி தேவகி அம்மாள் அவர்கள், திரு துளசி முதலியார் அவர்கள், திருமதி பூங்கொடி ஸ்ரீனிவாசன் அவர்கள், திரு பார்த்தசாரதி அவர்கள், திரு ஜானகி ராமன் அவர்கள், திரு மணி வசந்தன் அவர்கள், வழக்கறிஞர் ரமேஷ் அவர்கள், திரு மணிகண்டன் அவர்கள், திரு ராமலிங்கம் அவர்கள், திருமதி சாந்தி அவர்கள் மற்றும் அமைப்பின் ஏராளமான நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு ஐயா வ உ சி அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. நன்றி.
தென்னாட்டு மகாத்மா வ உ சி புகழ், தென்னாட்டு மகாத்மா வ உ சி புகழ், வாழ்க வாழ்க வாழ்கவே, வ உ சி புகழ் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வ உ சி புகழ் வாழ்கவே,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வ உ சாருக்கு வீர வணக்கம்,
வ உ சி ஐயாவுக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வ உ சி ஐயாவுக்கு வீர வணக்கம்.
வ உ சி ஐயாவுக்கு வீர வணக்கம்,